ஒரு கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு போயிட்டு அந்த கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை அங்கேயே விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதான் இப்பெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி கோயில் நிர்வாகங்கள் எல்லாருமே ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க சார். அது பண்ண முடியல அப்படின்னு நாங்கள் வேற என்ன பரிகாரம் பண்றதுன்றது ஒரு முக்கியமான கேள்வியாக முன்வைக்கிறாங்க.
மூணு சுத்து வர்ற மாதிரி, அதாவது கருப்பு கயிறு கட்டிக்கலாம். இப்போ அருணா கயிறு கட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி மூணு சுத்து வர்ற மாதிரி கட்டிக்கலாம். சனீஸ்வரவான் கோயிலுக்கு போகக்கூடிய அந்த போகிற வழியில் எந்த விதமான சண்டை சச்சரவுகள் வந்தாலும் நீங்கள் சமாதானமாக, பொறுமையாக, நிதானமாக போகக்கூடிய வழக்கத்தை முதல் பக்தியாக, முதல் பரிகாரமாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சனி பகவானுடைய திருத்தலத்தில் போய் அந்த அந்த சனி பகவானுடைய நல தீர்த்தத்தில் குளிக்கும் பொழுது,
வணக்கம், Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கும் ஒரு அழகான ஆன்மீக தகவலை நம்ம கிட்ட ஷேர் பண்றதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு Rajayogam Dr.K.Ram sir அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள்ல எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம் என்னவா இருக்கும்னா, சனி பகவான் கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா நீங்க போட்டிருக்க ஒரு ஆடையை அங்க கழட்டி அந்த குளிக்கிற இடத்துல நீங்க விட்டு வந்துருங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு போயிட்டு அந்த கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை அங்கேயே விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதான் இப்பெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி கோயில் நிர்வாகங்கள் எல்லாருமே ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க சார். அது பண்ண முடியல அப்படின்னு நாங்க வேற என்ன பரிகாரம் பண்றதுன்றது ஒரு முக்கியமான கேள்வியா முன்வைக்கிறாங்க.
பொதுவாகவே சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் உள்ளவங்க, சனி பகவானால் பீடிக்கப்பட்டவங்க, சனி பகவான் அதாவது திருநள்ளாறில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சனி பகவானுடைய திருத்தலத்துக்கு போகும் பொழுது அந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாறு நல தீர்த்தத்தில் வந்து நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு, நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு உங்களுடைய உடம்புல போட்டுக்கிற வஸ்திரத்தை அந்த நல தீர்த்தத்தில் விட்டுட்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அது மட்டுமல்ல, உங்கள் உடம்புல வந்து ஆயுள் ஸ்நானம் பண்ணும் பொழுது உச்சிக்கு நல்லெண்ணெய் வச்சு குளிக்கும் பொழுது, அந்த ஆயுள் ஸ்நானம் பண்ணும் பொழுது, அந்த நல தீர்த்தத்தில் குளிக்கும் பொழுது உங்களுடைய அந்த வஸ்திரத்தை வந்து கழட்டி நல தீர்த்தத்தில் விடும் பொழுது உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஆணவம், அகங்காரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கழட்டி எரியணும் விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. நம்ம நிறைய பேர் இந்த மாதிரியான அகங்காரத்தையோ ஆணவத்தையோ முன்கோபத்தையோ கழட்டி வைக்கிறது இல்லை. அதாவது நாம் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸை மட்டுமே, உடம்புல போட்டுக்கிற வஸ்திரத்தை மட்டுமே குளத்தில் வந்து நல தீர்த்தத்தில் விடக்கூடிய வழக்கத்தை இது நாள் வரையில் வச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் தற்சமயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கோயில் நிர்வாகங்களில் வந்து இந்த மாதிரியான வஸ்திரத்தை வந்து நல தீர்த்தத்தில் விடுவதை வந்து ஏற்றுக்கிறதில்ல, அனுமதி கொடுக்கறதில்ல. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏதாவது ஒரு வஸ்திரத்தை விட வேண்டியது இருக்குது. இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி நம்ம செயல்படுத்துறதுங்கிற கவலை இருக்கும் இல்லையா? அதுவும் சனிப்பெயர்ச்சி வர வந்திருக்கக்கூடிய இந்த காலங்களில் யாராக இருந்தாலும் சனி பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பீடிக்கப்பட்டவங்க, சனி திசை நடந்துகிட்டு இருக்கிறவங்க, ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கிறவங்க, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ளவங்க, நீங்கள் எல்லோருமே உங்களுடைய வீட்டில் கிளம்பும்போது, அதாவது சனி பயிற்சியாகி அடுத்து வரக்கூடிய நூற்றி இருபது நாட்களுக்குள்ளாக இந்த சனி பகவான் கோயிலுக்கு திருநள்ளாறு திருத்தலத்துக்கு போய் வருவது நல்லது. வஸ்திரத்தை நல தீர்த்தத்தில் விட முடியல அப்படின்னு கவலைப்படுறவங்க உங்களுடைய வீட்டில் இருந்து சனி பகவான் கோயிலுக்கு கிளம்பும் பொழுது உங்களுடைய இடுப்பில் வந்து மூணு சுத்து வர்ற மாதிரி, அதாவது கருப்பு கயிறு கட்டிக்கலாம். இப்போ அருணா கயிறு கட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி மூணு சுத்து வர்ற மாதிரி கட்டிக்கலாம். வசதி இருந்து வாய்ப்பு இருந்து சிரமம் இல்லாமல் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய இடுப்பில் எட்டு சுத்து வர்ற மாதிரி கருப்பு கயிறு கட்டிக்கலாம், அருணா கயிறு. அப்படி அந்த அருணா கயிறோடு கட்டி போகும் பொழுது சனீஸ்வரவான் கோயிலுக்கு போகக்கூடிய அந்த போகிற வழியில் எந்த விதமான சண்டை சச்சரவுகள் வந்தாலும் நீங்கள் சமாதானமாக, பொறுமையாக, நிதானமாக போகக்கூடிய வழக்கத்தை முதல் பக்தியாக, முதல் பரிகாரமாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சனி பகவானுடைய திருத்தலத்தில் போய் அந்த அந்த சனி பகவானுடைய நல தீர்த்தத்தில் குளிக்கும் பொழுது சாதாரணமாக குளிச்சுட்டு உச்சிக்கு என்ன வைக்கிறோமோ இல்லையோ, சாதாரணமாக குளித்தால் கூட போதும். குளிக்க முடியாத பட்சத்தில் அந்த குளத்தில் இருக்கக்கூடிய நல தீர்த்தத்தை எடுத்து உங்களுடைய தலைக்கு மேலே மூன்று முறை தெளிச்சிட்டு அந்த இடுப்பில் கட்டிங்களே கயிறு மூணு சுத்து அல்லது எட்டு சுத்து கட்டிக்கிறீங்க இல்லையா, அந்த கருப்பு கயிறை வந்து அவுக்காம கட் பண்ணி சிறிய பிளேடால் வந்து சிறிய கத்தியால் வந்து கட் பண்ணி எடுத்து அந்த குளத்துக்குள்ளே போடுறது நல்லது. அதாவது நல்ல தீர்த்தத்தில் போடுறது நல்லது. நல்ல தீர்த்தத்தில் போட முடியாமல் இருந்தால் கூட சனி பகவான் இருக்கக்கூடிய எழுந்தருளியுள்ள அந்த திருநள்ளாறு திருத்தலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஆறு அல்லது ஏரி குளங்களில் போடுறது இன்னும் சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். அதாவது வஸ்திரத்தை வந்து நல தீர்த்தத்தில் விட முடியாதவங்க இந்த மாதிரி விட முடியாத சூழ்நிலை எல்லாத்துக்குமே இருக்கிறதுனால இந்த மாதிரி மூன்று சுத்து அல்லது எட்டு சுத்து இருக்கக்கூடிய அந்த அருணா கயிறு, அதாவது கருப்பு கயிறை வந்து கலட்டி நீர்நிலைகளை விட்டுட்டு அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவானை போய் சாய்வாக நின்று தரிசனம் வச்சுக்கணும். அப்படி சனி பகவானை தரிசனம் பண்ணுவதற்கு முன்னாடியே நீங்கள் வந்து அகல் விளக்கு, எள் விளக்கு ஏற்றி வைக்கணும், அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைக்கிறது மிக மிக நல்லது. அப்படி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றும் போது எத்தனை விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக சிறியவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் எட்டு விளக்கு ஏற்றுறது உத்தமம். இன்னும் சில பேருக்கு வந்து அதிகபட்சமான கஷ்டம் இருந்தது அப்படின்னா உங்களுடைய வயசு என்னமோ, இப்போ இருபத்தோரு வயசுன்னு வைங்களே, இருபத்தோரு அகல் விளக்கு ஏற்றலாம். நாற்பத்தோரு வயசுனா நாற்பத்தோரு அகல் விளக்கு ஏற்றலாம். அறுபத்தஞ்சு வயசுனா அறுபத்தஞ்சு ஐ அகல் விளக்கு ஏற்றலாம். இந்த மாதிரி உங்களுடைய வயது எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி இந்த நல்லெண்ணெய் விளக்கு, எள் தீப விளக்கு சனீஸ்வர பகவான் கோயிலில் ஏற்றி வைக்கிறது நல்லது. ஒரு விளக்கு ஏற்றினதுக்கப்புறம் அதே விளக்கில் அடுத்த விளக்கு ஏற்றக்கூடிய பழக்கத்தை வந்து கைவிட்டுட்டு ஒவ்வொரு விளக்குக்கும் தனித்தனியாக நெருப்பு பெட்டி வச்சு நீங்கள் விளக்கேற்றுவது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும்.
எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவங்க ஏற்றி வச்சிருக்கிற அந்த அகல் விளக்கில் உங்களுடைய அகல் விளக்கை ஏற்றக்கூடாது. சனீஸ்வரன் பகவான் கோயிலுக்கு போய் சங்கடம் இல்லாமல் சந்தோஷத்தை வந்து கிடைக்கணும், சந்தோஷத்தை அடையணும் அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக ஒரு விளக்கில் ஏற்றக்கூடிய அந்த அகல் விளக்கில் இன்னொரு விளக்கை ஏற்றக்கூடாது. தனித்தனி முறையை ஏற்றணும். யாராவது ஒருவர் ஏற்றி வச்சுக்கிற அந்த அகல் விளக்கில் உங்களுடைய அகலை வந்து கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவானை வந்து நல்ல முறையில் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவானுடைய அந்த சன்னதியை வந்து முடிஞ்சால் ஒரு எட்டு முறை சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து ஒரு எட்டு பேருக்கு வந்து அதாவது மட்டை தேங்காய் தானம் பண்ணுறது நல்லது. அதாவது சாதாரண குடுமையோடு இருக்கக்கூடிய தேங்காய் அப்படிங்கிறத விட மட்டை தேங்காய் எட்டு பேருக்கு கொடுக்கணும். அதே மாதிரி பச்சரிசியோ அல்லது புழுங்கல் அரிசியோ அல்லது உங்களுடைய வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த ரக அரிசியாக இருந்தாலும் அந்த அரிசியை வந்து ஒரு ஒரு கிலோ தலா ஒரு கிலோ வீதம் எட்டு பேருக்கு தானம் செய்யறது இன்னும் சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். சனீஸ்வர பகவான் கோயிலுக்கிட்ட இருக்கிறவங்க இந்த மாதிரி மட்டை தேங்காயோ அல்லது நீங்கள் கொடுக்கக்கூடிய அரிசியை வாங்காமல் இருந்தால் கூட சனீஸ்வர பகவான் பகவானுடைய கோயிலிருந்து உங்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய வழிகளில் ஏதாவது ஒரு இடத்துல எட்டு மட்டை தேங்காயும் எட்டு கிலோ அரிசியும் தானம் பண்ணிட்டு வர்றது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு பரிகாரம் அப்படிங்கிறத விட பதட்டம் இல்லாத நிதானம் அப்படிங்கிறது தேவைப்படுது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் கோபப்படாமல் இருக்கணும். சண்டை சச்சரவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் வந்து ஏற்றுக்காம எல்லா நேரங்களிலும் சமாதானமாக பொறுமையாக இருக்கக்கூடிய பக்குவத்தை எல்லோருமே ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா இந்த சனி பகவான் எந்த மாதிரியான கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையில் இருந்தால் கூட அந்த கஷ்டங்களுக்கு மேலே அதிர்ஷ்டகரமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு சனி பகவான் உங்களுக்கு அருள் பாலிப்பார் அப்படிங்கிறது உண்மை.
ஓகே சார், சனி பகவானை தரிசிக்க போகும்போது ஏதாவது ஒரு பொருளை விட்டு வரணும், துணியை விட்டு வரணும் அப்படின்ற எண்ணம் பல பேருக்கு இருந்திருக்கும். அதற்கு ஒரு மாற்று வழி எங்களுக்காக அழகாக சொல்லியிருக்கீங்க சார், நன்றி.
நன்றி.
பல பேர் மனசுல இருந்த சந்தேகம் இதுவாக தான் இருக்கும். அந்த சந்தேகத்துக்கான பதில் இன்னைக்கு நிகழ்ச்சி மூலியமா உங்களுக்கு தெளிவாக கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.